உலகத் தமிழர்களுக்காகவும் உள்ளூர் தமிழர்களுக்காகவும் பக்தர்களுக்காகவும் மக்களுக்காகவும் இந்த வீடியோ எடுக்கப்பட்டிருக்கின்றது. பஞ்சபூத தலங்களில் ஆகாசத்தலமாக கருதப்படும் சிதம்பரம் நடராஜர் தில்லை நடராஜர் கோயிலுக்கு சென்று கொண்டிருக்கிறோம். இக்கோயிலின் முக்கியமான பயண நோக்கமானது சிதம்பர ரகசியம், சிதம்பர ரகசியம் என்று எல்லோராலும் கூறப்படும் அந்த ரகசியம்தான் என்ன என்பதன் காரணமாக இந்த பயணம் தொடங்கியது. மேலும் பஞ்சபூத தலங்களின் பயணமாகவும் இது அமைகின்றது. மிகவும் நீண்ட காலமாக இந்த பயணம் திட்டமிடப்பட்டு தற்பொழுது இந்த பயணம் மிகவும் அருமையாக தொடங்கியது. இப்பொழுது இது கோபுரத்தின் நுழைவாயிலில் அமர்ந்துள்ள சிலையாகும். சிலர் என்னிடம் சிதம்பர ரகசியம் என்றால் ஆகாயம், சிலர் சிதம்பர ரகசியம் என்றால் ஆகாயம், சுத்தவெளி, ஆகாயத்தை பார்த்து வணங்குவது என்றெல்லாம் கூறினார்கள். இங்கு உள்ளவர்களுக்கு திருமூலரின் ஜீவசமாதி இங்குதான் அமைந்துள்ளது என்பது அறியாத மூடர்களாக இருக்கிறார்கள். திருமூலரின் ஜீவசமாதிக்கு பதிலாக ஆதிமூலர் சிலை என்று அந்த சிலையை போய் வணங்கு என்கிறார்கள். முட்டாள்களும் மூடர்களும் மிகவும் அதிகமாக கோவிலை சூழ்ந்து பணியில் அமர்ந்திருக்கின்றார்கள். என்ன செய்வது? மற்றும் இக்கோயிலில் மிகவும் அதிசயமாக சிதம்பர ரகசியம் என்று கருதப்படும் அந்த விஷயத்தை நோக்கி நான் தேடினேன். அப்பொழுது அப்பொழுது இரவு ஒன்பது மணிக்கு மேல் ஒரு பூஜை நடைபெறும். அந்த பூஜையில் நீங்கள் அந்த சிதம்பர ரகசியத்தை அறியலாம் என்று கூறினார்கள். அந்த பூஜைக்காக நானும் காத்திருந்தேன். அந்த பூஜை தொடங்கியது. அந்த பூஜையானது தொடங்கு தொடங்கியது. நானும் உள்ளே சென்றேன். பூஜையானது மிகவும் ஆரவாரமாக தொடங்கி அபிஷேகம் முதலியவை சிறிய ஒரு சிவலிங்கத்தை வைத்து அபிஷேகம் செய்தார்கள். அதன் பிறகு சிவனுக்கு ஆராத்தியும். இந்த கோவிலில் ஒரே மேடையில் நாம் பெருமாளையும் சிவனையும் தரிசிக்க முடியும். அந்த பூஜையானது நடைபெற்றது. அதன் பின்னர் ஒரு மாபெரும் அதிசயம் நடந்தது. அந்த அதிசயம் என்னவெனில், அங்கு தங்கமானது சிவலிங்கத்தில் இருந்து கிடைத்தது. தினந்தோறும் வில்வ இலையானது தங்கமாக மாறுவதாக இங்கு கூறப்பட்டது. நானும் அந்த அதிசயத்தை கண்டேன். சிவனை வணங்கி மாபெரும் புண்ணியத்தை தேடிக்கொண்டேன். திருமூலரின் சமாதியிலும் அமர்ந்திருந்தேன். என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் நான் இந்த கோவிலுக்கு சென்றதை பெரும் பேறாக கருதுகிறேன். இறைவன் எனக்கு அளித்த வரமாகவும் நான் கருதுகின்றேன். மேலும் இந்த கோயிலில் தங்கம் பூஜை முடிந்தவுடன் ஒரு பாடலானது பாடப்பட்டது. அந்த பாடல் முடிந்தவுடன் தங்கமானது வில்வ இலையானது தங்கமாக மாறியதை கண்ணால் கண்டேன். மிகவும் அதிசயித்து புல் சிலிர்த்து மேனி சிலிர்த்து போய் வந்தேன். என்னே ஒரு அற்புதமான ஆலயம். சிவனானது அங்கு உள்ள பூசாரிகளுக்கு நேரடியாக தங்கத்தை அளிக்கிறார். எல்லாரும் இறைவன் படைப்பு. ஆனால் ஒரு படைப்பை நாம் காண்கிறோம் என்றால் அது இத்தலத்திலேயே நடக்கிறது. இவ்வளவு பெரிய அதிசயம் கொண்ட இந்த கோயிலுக்கு பக்தர்கள் வருவது போவதும் நடந்து கொண்டேதான் இருக்கின்றது. ஆனால் இந்த கோயிலின் அதிசயங்கள் மறைக்கப்பட்டு சில சமூக விரோதிகள் தீமை செய்ய நினைக்கிறார்கள். எல்லோருக்கும் இந்த கோயிலின் ரகசியமானது தெரிய வேண்டும். எல்லோரும் கோயிலுக்கு வந்து சென்று இந்த சிவனையும் பெருமாளையும் வணங்கி வாழ்வில் முன்னேற வேண்டும்.